நான் விஜய் அவர்களுக்கு நான் சொல்லுகின்ற அனுபவ ரீதியாக சொல்வது, கட்சி அமைப்பை அந்த கரையை பலமாக உருவாக்குவதில் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்படுகின்ற கூட்டமாக இருக்கும். அந்த கரை சரியாக இல்லாவிட்டால் அது வேறு விதமாக போய்விடும். நான் இதை புரியாதவன் அல்ல. எவ்வளவு பேர் இருக்காங்க நாளைக்கு ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ. எனக்கு பேத்தி இருக்கா, ஒரு சின்ன வயசு, சென்னையிலே பையன் இருக்கான், அவ செகண்ட் கிளாஸ் தான் படிக்கிறா. இருபது நாளைக்கு முன்னால போற போது திடீர்னு வந்து தாத்தா தாத்தான்னு கட்டி பிடிச்சோடனே, ஆகா பாசத்தோடு புள்ள பிடிக்குதுன்னு நினைச்சேன். தாத்தா நீ அரசியல் தலைவர் இல்ல? ஆமா ஆமா. அப்ப எல்லாரும் உனக்கு தெரியும்ல? தெரியுமா? அப்ப என்ன நீ விஜய் கிட்ட கூட்டு போ தாத்தா. எனக்கு ஒன்றும் புரியல. ஐந்து ஆறு வயது பெண். அப்புறம் வந்து என் பேரை அதை விட மூத்தவன் வயசு, அவன்கிட்ட விட்டு என்னடா அது உங்க மாமன் பொண்ணு இது மாதிரி விஜய பார்க்கணும்.